இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே நாம் சிறிதளவு கூட மாற்றத்தை கொண்டு வராத நம்முடைய குணாதிசயங்கள், நம்முடைய பழக்கங்கள். இன்னைக்கு பார்க்கிறோம், எத்தனையோ உறவுகள் பிரிந்து கிடக்கிறார்கள், சிதறி கிடக்கிறார்கள். என்ன காரணம்? உறவுகளுக்கு மத்தியில பிரச்சனை, நண்பர்களுக்கு மத்தியில பிரச்சனை, குடும்பத்தாருக்கு மத்தியில பிரச்சனை. கூட பிறந்த சகோதரனாக இருப்பான், அவனிடத்திலே பல ஆண்டு காலமாக முகம் கொடுத்து பேசாத நபர்கள் இன்றைக்கு நம்மள இருக்கிறோமா இல்லையா? சொந்தக்காரங்களிடத்திலே புன்சிரிப்போடு அவர்களை சந்தித்து உபசரித்து அவர்களுக்கு விருந்தோம்பல் செய்யக்கூடிய பண்பு இன்றைக்கு நம்மிடத்துல எத்தனை பேரிடத்துல இருக்குது? யோசிச்சு பாருங்க. உறவினர்களை உண்மையாக பேணி இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? யாரெல்லாம் நம்மோடு இணக்கமா இருக்கிறாங்களோ அந்த உறவினர்களோடு தான் இன்றைக்கு நாம இணக்கமாக இருந்து கொண்டிருக்கிறோம். யாரெல்லாம் நம்மோடு மிக அன்பாக நெருக்கமாக நமக்கு பொருளாதாரத்தை கொடுத்து உதவி செய்கிறாங்களோ அந்த நபர்களோடு மட்டும்தான் இணக்கமாக இருக்கிறோம். நம்மை யார் வெறுக்கிறார்களோ, நம்மை யார் எதிர்க்கிறார்களோ, நம்மை யார் குறை சொல்கிறார்களோ அந்த உறவினர்களை சந்தித்து அவனோடு நம்முடைய உறவை புதுப்பிக்கக்கூடிய காரியத்தை இன்றைக்கு செய்திருக்கிறோமா? மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. கேட்டால் என்ன, நான் எங்க போய் பேசணும், அவன் தானே வரல, அவன் தானே பேசல, அவன் தானே அன்னைக்கு அந்த சபையில என்ன அசிங்கமாக பேசினா, அவனிடத்துல நான் எதுக்கு இறங்கி போகணும், அவனை வந்து என்கிட்ட பேச சொல்லுங்க, அவனை வந்து சலாம் சொல்ல சொல்லுங்க, என்னால இறங்கி போக முடியாது சொல்கிறோமே.